மடானி அரசாங்கம் இந்திய சமூகத்தை ஒருபோதும் ஓரங்கட்டியதில்லை, டத்தோஸ்ரீ அன்வார் தெரிவித்தார். நாட்டில் உள்ள இந்திய சமூகத்தை மடானி அரசாங்கம் ஒருபோதும் ஓரங்கட்டியதில்லை என பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim தெரிவித்திருக்கிறார். உண்மையில் இந்திய சமூகத்தை மேம்படுத்துவதற்கு பல்வேறு முயற்சிகள் எப்போதும் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன என அவர் கூறினார். பூமி புத்ராவுக்கு உதவுவது அரசாங்கத்தின் அணுகுமுறையாக இருந்தாலும் அது மற்ற சமூகத்தை ஓரங்கட்டுகிறது என்னும் அர்த்தமல்ல. எனவே பூமி புத்ரா நிகழ்ச்சிகளை பற்றி யாரும் கோபமோ பொறாமையோ கொள்ள வேண்டாம் என்று இந்திய சமூகத்தை தாம் எப்போதும் வலியுறுத்துவதாக டத்தோஸ்ரீ அன்வார் தெரிவித்தார். என்ன செய்ய வேண்டும் என்று கேளுங்கள். தகுதியானவர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படவில்லையா? Malaysia வில் ஐம்பது அல்லது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்தவர்கள் குடியுரிமை பெறவில்லையா? நாங்கள் அதனை தீர்த்துள்ளோம். உள்துறை அமைச்சு அதிக அளவில் குடியுரிமை விவகாரத்தை தீர்த்திருப்பதை நாங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறை என நேற்றிரவு நான்கு உள்ளூர் தொலைக்காட்சி நிலையங்களுடன் சுவால் ஜவாப் பிரதான மந்திரி என்ற நிகழ்ச்சியில் சுமார் ஒரு மணி நேரம் பேசியபோது டத்தோஸ்ரீ அன்வார் இதனை தெரிவித்தார். சூதாட்ட விவகாரம் அவதூறு பரப்பினால் சட்ட நடவடிக்கை, பிரதமர் எச்சரிக்கை. ஜொகூரில் ஃபாரஸ்ட் சிட்டியில் சூதாட்ட விடுதி லைசன்ஸ் திட்டத்திற்கான பேச்சுகளில் தம்மையும் அரசாங்கத்தையும் தொடர்பு படுத்தும் எந்த ஒரு தரப்பினருக்கு எதிராகவும் அவசியம் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim எச்சரித்திருக்கிறார். இத்தகைய நபர்கள் அரசியலில் மூலதனம் இல்லாதவர்கள் என அவர் வர்ணித்தார். ஃபாரஸ்ட் சிட்டியில் சூதாட்ட விடுதியை ஏற்படுத்த வேண்டும் என்பது குறித்து மாட்சிமை தங்கிய பேரரசர் சுல்தான் இப்ராஹிம் தம்மிடம் எந்த வேளையிலும் தெரிவிக்கவில்லை என டத்தோஸ்ரீ அன்வார் கூறினார். அங்கு சூதாட்ட விடுதியை கொண்டிருக்கும் ஆர்வம் குறித்து பேரரசர் தம்மிடம் தெரிவித்ததும் இல்லை. அப்படி இருக்கும்போது எங்கே இருந்து இந்த தகவல் கிடைத்தது என டத்தோஸ்ரீ அன்வார் வினவினார். அரசாங்கத்தில் உள்ளவர்கள் குறை கூறலை ஏற்றுக்கொண்டாலும் சம்பந்தப்பட்ட தனிப்பட்ட நபர்கள் அரசமைப்பை குறை கூறக்கூடாது என டத்தோஸ்ரீ அன்வார் தெரிவித்தார். அன்று நண்பர்கள், இன்று எதிரிகள். ஹராப்பான் வெற்றியை உறுதி செய்யுங்கள், இந்தியர்களுக்கு டத்தோஸ்ரீ டாக்டர் வான் அசிசா வேண்டுகோள். அன்று நம்மோடு நண்பர்களாக இருந்தவர்கள் இன்று எதிரிகளாக இருக்கிறார்கள். ஆகவே யார் எதை சொன்னாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் பக்காத்தான் ஹராப்பான் வேட்பாளரை வெற்றி பெற செய்யுங்கள் என்று டத்தோஸ்ரீ டாக்டர் வான் அசிசா கேட்டுக்கொண்டார். இன்று கோலகுபு பாருவுக்கு வருகை தந்த பிரதமர் டத்தோஸ்ரீ anwar இப்ராஹிமின் துணைவியார் Datuk Seri doctor Wan Azizah Selangor மாநில க அடிலான் தொகுதி இந்திய தலைவர்கள் மற்றும் கிராம தலைவர்களை சந்தித்து உரையாடினார். கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் நிலவரங்கள் குறித்து உலுஸ்லங்கூர் நாடாளுமன்ற தொகுதி ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் சத்யபிரகாஷ் நடராஜன் அவருக்கு விளக்கமளித்தார். ட்விட்டரில் நிந்தனை அம்சத்தை பதிவிட்டதாக Papagomo மீது குற்றச்சாட்டு.
மாட்சிமை தங்கிய பேரரசர் தொடர்பில் நிந்தனை அம்சத்தை டுவிட்டரில் பதிவிட்டதாக இணைய பதிவேட்டாளர் வான் முகமது அஸ்ரி வான் டெரிஸ் அல்லது பாப்பா கோமோ மீது இன்று காலையில் கோலாலம்பூர் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டது. நீதிபதி சித்தி அமினா கசாலி முன்னிலையில் குற்றச்சாட்டு வாசிக்கப்பட்ட போது நாற்பத்தோரு வயதுடைய வான் முகமது அஸ்ரி அதனை மறுத்தார். சர் அஸ்ரி என்ற கணக்கில் எக்ஸ் தளத்தில் அவர் அந்த நிந்தனை அம்சத்தை பதிவிட்டதாக குற்றப்பத்திரிகையில் தெரிவிக்கப்பட்டது. ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி நண்பகல் பனிரெண்டு மணி அளவில் புக்கிட் பின்தாங்கில் உள்ள ஓர் ஆடம்பர அடுக்ககத்தில் அவர் இக்குற்றத்தை புரிந்ததாக கூறப்பட்டது. குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் கூடியபட்சம் மூன்று ஆண்டுகள் வரை சிறை அல்லது ஐயாயிரம் ரிங்கிட் அபராதம் அல்லது இவை இரண்டும் விதிக்கப்படும்.